மேற்கு வங்க மருத்துவர் கொலை விவகாரத்தை கண்டித்து நடைபெறும் போராட்டங்களுக்கு அரசு மருத்துவர்கள் ஆதரவளிப்பதாகவும், ஆனால் சிகிச்சைகள் பாதிக்காமல் பார்த்துக் கொள்வதாகவும் திருச்சி அரசு மருத்துவமனை பொறுப்பு முதல்வர் அர்ஷயா பேகம் தெரிவித்துள்ளார். புதிய தலைமுறை செய்தியாளர் சார்லஸிடம் அவர் பகிர்ந்து கொண்ட தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
திருச்சி அரசு மருத்துவமனையில் தற்போது மருத்துவர்கள் வந்து பணியில் இருக்காங்க. மிக முக்கியமாக மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையுடைய முதல்வர் பொறுப்பு அர்ஷியா பேகம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரோட கேட்டோம். மேம் வணக்கம். இப்போ தற்பொழுது அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் அனைவரும் பணியில் இருக்காங்களா? மேற்கு வங்க அந்த பெண் பயிற்சி மருத்துவருக்கு அந்த படுகொலை கண்டித்து இவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்களா?
இல்லை, இன்னைக்கு வந்து நம்ம எல்லாமே வந்திருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட்ஸு, ஹவுஸ் சர்ஜன்ஸு, நம்ம டாக்டர்ஸு எல்லாமே வந்து இன்னைக்கு பணிக்கு வந்திருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னால மக்களுக்கு வந்து ஒன்றும் கஷ்டமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்திருக்காங்க. பட் அந்த போராட்டத்துக்காக வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறோம். எல்லாரும் பிளாக் பேட்சஸோட எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ பிஜிஸு, ஹவுஸ் சர்ஜன்ஸ் வந்து நேற்று ஒரு கிரீவியன்ஸ் மாதிரி அவங்க அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கும்பலாக வந்து நடத்தி எங்கள் சப்போர்ட்டை வந்து அந்த டாக்டருக்காக காமிச்சிருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு வந்து பப்ளிக்காக ஒர்க் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஓபி எல்லாம் பார்த்து எமர்ஜென்சி எல்லாமே வந்து நடக்கும்.
மிக முக்கியமாக உயிர் காக்கும் சிகிச்சையில் மருத்துவர்கள் இருக்கீங்க. மிக முக்கியமாக பெண் மருத்துவர் வந்து படுகொலை செய்யப்பட்டதுக்கு நீங்க ஆதரவாக போராட்டத்தில் மற்றும் பேரணி இதுலெல்லாம் கலந்து கொள்வீங்களா அரசு மருத்துவர்கள்?
அதை நான் கமிட் பண்ண முடியாது. எங்க இப்போதைக்கு நாங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நம்ம எல்லா டாக்டர்ஸும் சப்போர்ட் பண்ணுறோம்.
மிக முக்கியமாக மருத்துவருடைய இந்த போராட்டத்துக்கு வந்து அரசு மருத்துவர்கள் அனைவருமே வந்து ஒத்துழைப்பு தராங்க. ஆனால் மிக முக்கியமாக உயிர்காக்கும் சிகிச்சையில் மருத்துவர்கள் இருப்பதால் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இந்த வெளிப்புற நோயாளிக்கான சிகிச்சை வந்து தொடர்ந்து அளித்துக் கொண்டிருப்பதாக முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சசிகுமாருடன் திருச்சியிலிருந்து சார்ல்ஸ்.